மதுரையிலிருந்து வத்தலக்குண்டு, பெரியகுளம், நிலக்கோட்டை செல்லும் சாலையில் தான் இந்த அவல நிலை. குப்பை கழிவுகள் குவிக்கப்பட்டு மலை போல கிடக்கிறது. வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் பாதிப்புக்கு ஆளாகும் அவல நிலையில் நீடிக்கிறது. குப்பை கழிவுகளை அகற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை ஒன்றியம் பள்ளப்பட்டி ஊராட்சியில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கின்றனர். இந்த ஊராட்சியில் தெருக்களிலும் சாலை ஓரங்களிலும் குப்பை கூளங்கள் குவிந்து கிடக்கிறது. மூடை மூடையாக கிடக்கிறது. கோழி கழிவுகளை கொட்டியும் துர்நாற்றம் வீசுகிறது. தொற்று நோய் பரவுவதற்கு முன் நடவடிக்கை வேண்டும்.
வணக்கம். இப்போ பள்ளப்பட்டியிலேருந்து சில்கரப்பட்டி போகிற சாலையில் அந்த ரோடு ரொம்ப மோசம். எங்கே பார்த்தாலும் குண்டும் குழியும். பள்ளப்பட்டியில் இது வரைக்கும் நாலஞ்சு பேர் கீழே விழுந்து மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான சாலையாக இருக்குது. இது வரைக்கும் ஒரு நாலஞ்சு மு தடவை வெறும் பஞ்சர் மட்டும்தான் பார்த்துருக்காங்க, புதிய சாலை போடலை. அதேமாரி புதுக்குளம் கம்மாய்க்கிட்ட மீன் கழிவு, கோழி கழிவு எல்லாமே போய் கொட்டுறாங்க. அங்கே ஏற்கனவே குண்டும் குழியுமா நிறையா விழுந்து எந்திரிச்சு போகிறாங்க. இதில் அங்கே அந்த கழிவுகளை திங்கிறதுக்கு நாய் வருது. அதில் மக்கள் கொட்ட போகிறோன்னு அங்கே நிறையா இது வரனால நிறைய விபத்து நடக்குது, நிறைய விபத்து நடக்குது. அதேமாரி பள்ளப்பட்டி ஓடப்பா சிப்காடு போகிற நாம கோயில்கிட்டையும் பள்ளப்பட்டி அந்த கழிவுகள் நிறையா கொட்டுறாங்க. இது மக்கள் கொட்டுறாங்களா, இல்லை பஞ்சாயத்து போர்ட்லேருந்து போகிற கழிவை கொட்டுறாங்களா, இல்லை விழிப்புணர்வு இல்லாமல் அந்த மக்கும் குப்பை மக்காத குப்பையெல்லாம் பிரிக்காமல் இது ஆட்சி இப்போ உள்ளாட்சி முடிய போகிறனால ரொம்ப மெத்தனமாக இருக்காங்களா என்னென்னு தெரியலை. அவங்க தான் சரியாக அதை பள்ளவட்டி சுற்றிலும் நடக்குது. பள்ளவட்டி பஞ்சாயத்துக்கு உட்பட்டது தான். முறையாக அவங்க தான் சரியாக இதை பின்பற்றி சரியாக செய்யணும். ரெண்டு பக்கமே வெறும் குப்பையாக இருக்குது. பள்ளவட்டி சுற்றிலும் பள்ளவட்டியும் கூட சொல்ல தேவையில்லை, குப்பை காடுன்னு வேணால் சொல்லலாம். அந்த அளவுக்கு சுற்றி சுற்றி வெறும் குப்பையாக தான் இருக்குது. அது தேவையில்லாத துர்நாற்றம் வீசுது. மக்களுக்கு ரொம்ப இடையூறு வருது, தொற்று நோய்களும் வரப்போகுது. இவங்க வந்த பின்னாடி தான் அதை எதிர்கொள்வாங்களான்னு தெரியலை. மக்களும் ரொம்ப அதிருப்தியில் இருக்காங்க. யாரும் எந்த அதிகாரியும் வந்து பார்க்கல, யாரும் முறையாக எடுத்து செய்யலை. இதை நிர்வாகம் சரியாக செய்யணும். இல்லைன்னா அதை அடுத்த வேறு வடிவம் பெற்று வேறு இடத்துக்கு கொண்டு செல்வோம். அதேமாரி இந்த குப்பைகளை அரசு நடவடிக்கை எடுத்து விரைவில் அதை சரி செய்யணும். ஏன்னா இப்போ தான் அந்த மழை காலம்னால நிறையா பேர்த்துக்கு வைரஸ் ஃபீவர், வைரல் காய்ச்சல்னு பத்து நாள் பாஞ்சு நாள் காய்ச்சல் ஆரம்பித்து முடிஞ்சிருக்கு. இந்த கா குப்பையினால் வேறு திரும்ப ஒரு தொற்று வந்து திரும்ப ஒரு காய்ச்சல் வந்துடுறதுக்கு முன்னாடி வருமுன் காப்போம்னு அரசு இதை துரிதமாக விரைவில் நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா எல்லாத்துக்கும் தேவையில்லாத இடையூறுகள் வந்துடும். இதை தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.